பிரபல சமையல் எண்ணெயான கோல்டு வின்னரை உற்பத்தி செய்யும் காளீஸ்வரி நிறுவனம் தீபம் அகர்பத்தியை புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற விழாவில் மல்லிகை, ரோஜா, சந்தனம், லாவெண்டர் உள்ளிட்ட 6 நறுமணங்களில் தீபம் அகர்பத்தி அறிமுகப்படுத்தப்பட்டது.
உதகை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அதிநவீன பன்னோக்கு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். புதிய மருத்துவமனையில் என்னென்ன வசதிகள் உள்ளன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தனியார் மருத்துவமனைக்கு சவால் விடும் வகையில் கட்டப்பட்டுள்ள உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் காட்சிகள்தான் இவை. நீலகிரி மாவட்டத்தில் பல அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் இருந்தபோதிலும் உயர் ரக சிகிச்சைகளுக்கு மக்கள் கோவை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு செல்ல வேண்டிய தேவை இருந்தது. இதனால் தங்கள் பகுதிக்கு பன்னோக்கு மருத்துவமனை வேண்டுமென நீலகிரி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டுமான பணி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏறத்தாழ 450 கோடி ரூபாய் மதிப்பில் 40 ஏக்கர் பரப்பளவில் 700 படுக்கை வசதிகளுடன் பன்னோக்கு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்டுள்ளது. காது, மூக்கு, தொண்டை, எலும்பு முறிவு, காசநோய், தீக்காயம் உள்ளிட்ட 21 துறைகளும் MRI, CT scan, X-ray உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் காண்போரை வியக்கச் செய்கிறது புதிய பன்னோக்கு மருத்துவமனை. பழங்குடியின மக்களுக்காக 50 படுக்கை வசதிகளுடன் கூடிய நவீன தனி சிகிச்சை வார்டுகள் கட்டப்பட்டுள்ளன. இனி அவசர சிகிச்சைக்காக உயிரை கையில் பிடித்துக் கொண்டு 3 மணி நேரம் பயணிக்க வேண்டிய அவசியமில்லை என மக்கள் கூறுகின்றனர்.
இங்கே வந்து ஒரு தலைவலி காய்ச்சல்னா நாங்கள் அரசு பொது மருத்துவமனைக்கு போவோம். மற்றும் மேல் சிகிச்சைக்காக போகணுன்னா நாங்கள் வந்து கோவை மாவட்டத்துக்கு தான் செல்ல வேண்டும். அங்கேருந்து எங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். இப்போ அந்த 3 மணி நேரம் எங்களுக்கு இங்கேயே மிச்சமாகுது. ஸோ எங்களை மாதிரி ஒரு ஏழைகளுக்கு, ஒரு நடுத்தர மக்களுக்கு இந்த மருத்துவக் கல்லூரி வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறோம்.
புதிய அரசு பன்னோக்கு மருத்துவமனையால் இனி உயர் ரக மருத்துவம் இலவசமாக கிடைக்கும் என உதகையைச் சேர்ந்த ஜெகதீஷ் மகிழ்ச்சியுடன் கூறினார்.
கூடலூரில் கோத்தகிரிலேருந்து ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், கூடலூர்லேருந்து ஒருத்தர் பேஷண்ட்டை ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு சொன்னால் 5 மணி நேரம் ட்ராவல் எடுத்துக்கும். அப்போ அவங்களுக்குலாம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். இப்போ நமக்கு இங்கே வந்து நம்ம முதல்வர் ஓப்பன் பண்ணுறது எங்களுக்கு வந்து இந்த மருத்துவமனை போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
பழங்குடியின மக்களுக்கு என தனி வார்டு தொடங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தோடர் இனத்தைச் சேர்ந்த மீன்ராஜ் தெரிவித்தார்.
வந்து எஸ்டிக்காக 50 தனி படுக்க வேணும்னு கேட்டிருந்தோம். நம்ம ஹெல்த் மினிஸ்டர் வந்திருந்தார். அப்போ சொன்னார், கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை வந்து நான் முதல்வர்கிட்ட கொண்டு போகிறேன், அவர் உங்களுக்கு செஞ்சு தருவாருனாரு. அதே மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுல முதல்வருக்கும் நன்றி, ஹெல்த் மினிஸ்டருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரியில் கூடுதல் வரப்பிரசாதமாக மருத்துவமனை அமைந்திருப்பதாக ஜார்ஜ் கூறினார்.
கனவுல கூட நம்ம எதிர்பார்க்காத அளவு இந்த இப்பேற்பட்ட ஒரு மருத்துவமனை வருமானம் நான் கனவுல இருந்தோம். அது நிச்சயமாக நிறைவேற்றி தந்த நமது பாராளுமன்ற உறுப்பினருக்கும் திறந்து வைக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் கோடான கோடி உதகை மக்கள் நன்றியை எடுக்கிறோம்.
மலை பிரதேசங்களிலேயே சிம்லாவுக்கு அடுத்தபடியாக நீலகிரியில் நவீன பன்னோக்கு மருத்துவமனை அமைந்திருப்பது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த கூடுதல் பெருமையாகும். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக நீலகிரி செய்தியாளர் ஐயாசாமி.